ஹாய், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா இது பழத்தை காமிச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இங்கே இருக்க லூலு மார்க்கெட்டில் தான் நான் பார்த்தேன். பலாப்பழம் பிடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அங்கே போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் என்ன ரேட் தான் கொஞ்சம் நல்லா இல்லை. ஹர்ஷன் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ரேட்டை பார்க்கல, ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து ரோஸ்மரி இருந்தது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. ரோஸ்மரி வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அதில் ஒன்று மட்டும் சொல்கிறேன், நிறைய யூஸஸ் இருக்குது. நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னாக்கா முடி கொட்டுதுனாக்கா அதை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு நீங்கள் தலையில் அடிச்சுட்டு வரலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது பச்சை வந்து மிளகு. மிளகு வந்து காயறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்கும். ஹைப்ரிட் பண்ண கத்திரிக்காய் பார்த்தீங்களா? இந்த மாதிரி கத்திரிக்காய் நான் பார்த்ததே இல்லை, தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் குட்டியாக. அதனால தான் உங்களுக்கும் வீடியோவில் காட்டலான்னு எடுத்தேன். இந்த ரெட் கலர் பழம் என்னென்னு தெரியல, எனக்கும் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். கொடுக்காப்பள்ளி எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் சொடக்கு தக்காளி நிறைய கேக்லலாம் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக இதை யூஸ் பண்ணுறாங்க. இது பொதுவாக நம்ம ஊருங்களில் நிறைய கிடைக்கும்.